அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கடகராசி அன்பர்களே, குறித்து வைத்துக் கொள்வீர், எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையும் முழுதாய் முடியும். நிச்சயமாக ஒரு விஷயம், அந்த ஒரு விஷயத்திலே ஏற்பட்டிருந்த கஷ்டம், மன வருத்தம் இவையெல்லாம் முழுவதுமாக முடித்து அதிலிருந்து ஒரு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய அமைப்பை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மெல்ல மெல்ல உங்களுக்கு அடைபட்ட பல விஷயங்கள் கதவு திறக்கிறது. அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, இந்த பதிவை முழுவதுமாக பொறுமையாக கேளுங்கள். பல நிலைகளிலே சில எச்சரிக்கை தேவை, சில கவனம் தேவை. அஷ்டமச்சனி அகன்று விட்டது என்று இருந்தாலும் கூட அதே சனி பகவானை போன்றே வேலை செய்யக்கூடிய ராகு அஷ்டம நிலைக்கு வருவது என்பது சற்று கூடுதலாக நீங்கள் முன்னெச்சரிக்கை உணர்வோடும் கவனத்தோடும் செயல்பட வேண்டிய அமைப்பு. இதில் என்னவென்று சற்று விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ராசிக்கு திருக்கணிதத்தின் அடிப்படையில அஷ்டம சனியாக ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மார்ச் இருபத்தி ஒன்பது வரை, இந்த காலகட்டம் வரை அஷ்டம சனி பலனை தந்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் இப்போது அஷ்டம கஷ்டங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவக்கத்திலேயே அவர் தவிர்த்து விடுகிறார். அது மட்டுமல்ல, மேலும் வரக்கூடிய மாதங்களிலே அஷ்டம கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. இதனுடைய விளக்கம் மிக பெரிதாக இருக்கும். அதனால் சாதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், சனி பகவான் அவருடைய கஷ்டங்களை உங்களுக்கு பூர்வ புண்ணிய அடிப்படையிலோ அல்லது இந்த ஜென்மத்திலே நீங்கள் செய்த தவறு, சட்டவிரோத விஷயங்கள், கல் அதாவது கண்மம், மாயை அல்லது விரோதம், காழ்ப்புணர்ச்சி இவற்றினால் நீங்கள் ஏதேனும் சென்று நீங்களே அதில் ஈடுபட்டு சிக்கியிருந்தாலோ அல்லது கிரகங்களினுடைய விதிவசத்தினால் கடந்த ஐந்து ஆண்டுகளிலே ஏதேனும் சிக்கலிலே சென்று சிக்கியிருந்தாலும் கூட இதெல்லாம் அஷ்டம சனியினுடைய லீலைகள். அந்த லீலைகளுக்கு எல்லாம் இப்போது சனி பகவான் லீவு விட்டார். யோககாரகனுடைய அற்புதம், சனிக்கு சுக்கிரன் யோககாரகன், சுக்கிரனுக்கு சனி யோககாரகன். ஜனவரி துவங்கும் போதே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இவை இரண்டும் இணைந்தே துவங்குகிறது. மங்களன் செவ்வாய் உங்களுடைய ராசியில இருந்து நீச்சம் பெற்றிருப்பது ஒரு வகையிலே சிறப்பு, பல வகையிலே சிறப்பு, ஒரு வகையில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் என்னவென்று பார்ப்போம். மங்களன் என்றால் செவ்வாய். செவ்வாயினுடைய அந்த ராசி உங்களுக்கு பல சிறப்புகளை செய்ய வேண்டிய அமைப்பு என்பது இருக்கும். அதாவது பத்தாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து இருக்கும்போது சிறப்புகள் எல்லாம் இருக்கும். அந்த பத்தாம் இடத்து ஆட்சி செவ்வாய் உங்களுடைய ராசியில நீச்ச செவ்வாயாக இருக்கிறார். அந்த செவ்வாய் நீச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் வக்ரமும் பெற்றுவிடக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயத்தில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அதற்கு சற்று உங்களுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மனம் என்பது பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுடைய மனம் சில நேரங்களில் எப்படி ஆகிவிடும் என்றால், ஏதாவது ஒரு அந்த மன உணர்ச்சிகளுக்குள் சிக்கிவிடுவீர்கள். பழிவாங்கும் குணம் அல்லது பாசத்திற்கு கட்டுப்பட்டு எது வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்ற குணம். இப்படி பாசத்திற்கு ஒரு பக்கம், அப்படி பாசத்திற்கு ஒரு பக்கம் என்று ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை எல்லாம் கடந்த அமைப்பிலே இருக்கும். ஆனால் இப்போது உங்கள் பக்கம் நீங்கள் இருக்க வேண்டும். நியாயத்தின் பக்கம் உங்கள் பக்கமாக இருக்க வேண்டும். வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல யோசனை, நல்ல ஆலோசகர் இவையெல்லாம் இருப்பதுதான் சிறப்பு. நிலம் வீடு வாங்குகிறீர்கள் அல்லது பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய சட்ட ஆலோசகர் தேவை. மருத்துவம் மனநலம் என்றாலும் கூட நல்ல மருத்துவம் சொல்லக்கூடிய ஒரு மனநல மருத்துவர் தேவை. சிலர் உங்களுடைய வாழ்க்கையிலே தடைபட்டிருந்த திருமணம், உங்களுடைய திருமணமோ அல்லது இல்லத்தில் உள்ள திருமணம் தடைபட்டு நீண்ட நெடுநாட்களாக தடைபட்டு இருக்கிறது திருமணம் என்றால் அந்த திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பூர்வீக சொத்துக்களிலே போராடித்தான் சில விஷயத்தை பெற வேண்டும் என்ற நிலையிலே போராடி கொண்டிருந்த நிலைகளிலே சற்று எளிதாக அதை சாத்தியப்படுத்திக் கொள்ளக்கூடிய கிரக நிலைகளாக இவை அமைகிறது. இது ஒட்டுமொத்தத்திற்கும் ஒரு விஷயம். அஷ்டமத்திலே வரக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமச்சனியாக இருந்து இதுவரை பலன் தந்தார். அதே இடத்துல சனி பகவானை போன்று இருக்கக்கூடிய ராகு வரப்போகிறார். மே மாதம் பதினெட்டு துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ராகு அஷ்டம நிலையில இருப்பார். அப்போதும் சில கவனங்கள் தேவை. வாழ்க்கை துணை அல்லது காதல், காதலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பை தேடும் போது நிச்சயமாக அந்த பிரச்சனை முற்றிலுமாக தீரும். கணவன் மனைவியிடையே பிரிவுகள் இருந்தால் அதை ஒன்று சேர்த்துக் கொள்ள பாருங்கள். இந்த அஷ்டம சனி காலத்திற்குள்ளேயே கவனமாக சொல்கின்றேன். இந்த மூன்று மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சிலேயே அதை ஒன்றாக இணைவதற்கான வழியை பார்க்கும்போது வெற்றியை தரும். சதயச்சனியாக இருந்தவர் இப்போது பூரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போது பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இனி நீங்களே எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்குள் தள்ளப்படுவீர்கள். ஆகையினாலே சற்று எந்த முடிவு என்றாலும் பொறுமையோடு எடுப்பது, சரியான முடிவாக முடிவாக எடுப்பது இனிமையை தரும். திருமணம் மட்டுமல்ல, அண்மையில் திருமணமாகி பிரச்சனைகளை தீர்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அது சீமந்தம், வளைகாப்பு என்று சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை தரும். வாடகை வீட்டிலே குடியிருக்கிறீர்கள் என்றால் அது இப்போது ஒரு சொந்த வீட்டிற்கு மாறக்கூடிய அமைப்பை தரும். இருந்தாலும் கூட பல நிலைகளிலே ஏற்ற இறக்கம் இருக்கும்.
மிகப்பெரிய விமோசனம், நிம்மதி என்னவென்றால் சனி பகவான் அஷ்டம நிலையில இருந்து இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாக்கிய நிலைக்கு மாறுகிறார். இந்த வருடம் முழுக்க கிட்டத்தட்ட பேர்பாதி செவ்வாயினுடைய ஆதிக்கம் செய்திருக்கும். ஆகையினாலே நிலம் சார்ந்த விஷயங்களிலோ அல்லது வீரதீர நிலைகளிலோ ஏதேனும் தவறான விஷயங்களிலோ ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து முற்றிலுமாக தவிர்த்து சிறப்பை ஏற்படுத்தி தரும். செவ்வாய் உங்களுடைய ராசியிலும் அதன் பின்பு வக்கரம் பெற்று பன்னிரெண்டாம் இடத்திலும் மீண்டும் உங்களுடைய ராசியிலும் என்று செவ்வாய் தொடர்ந்து ஜூன் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய ராசி நிலையிலேயே வீடாடி கொண்டு இருப்பதும், உங்களுடைய ராசிக்கு அருகாமையிலே அங்கு கடந்து சிம்மத்திற்கு சென்றாலும் கூட சில டிகிரிகள் கடந்து செல்வது வரை உங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கும். ஆகையினாலே உடல் நலத்திலே மிக முக்கியம். செவ்வாய் நிலம் விற்காத நிலம் விற்பதற்கு வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்களில் ஏதேனும் ஒரு நிலம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு, இவையெல்லாம் இருந்தாலும் கூட உடல் நலத்திலே சில பிரச்சனைகள் இருக்கும். அதன் காரணமாக நீங்கள் ஏதேனும் சிறு மருத்துவ செலவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை முன்கூட்டியே தெரிந்து வைத்திருப்பது காரணமாக உடல்நல சிக்கல் இருந்தால் உடனடியாக மருத்துவம் செய்வது சிறப்பு. இந்த பதிவை கேட்ட நாள் முதல் தினமும் காலை மாலை என்று முடிந்த அளவிற்கு எளிய உடற்பயிற்சிகளை செய்வதை பழக்கமாக்கிக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, யோகா தியானம் என்பது மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு சிறப்பை ஏற்படுத்தும். சந்திர தரிசனம், பௌர்ணமி நாட்களிலே விரதம் இருந்து சந்திரனை வழிபடுவது, விநாயகர் வழிபாடு, இவையெல்லாம் மனநிலையை ஒருநிலைப்படுத்துவதற்கு. ஏனென்றால் கடகராசி என்றாலே சந்திரனுடைய ராசி. சந்திரன் தினம் தினம் மாறிக்கொண்டே இருக்கும், நொடிக்கு நொடி அதிவேகமாக மாறும். அதனால் மனநிலையிலே மாற்றம் தடுமாற்றம் இல்லாமல் நீங்கள் சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு உங்களுடைய யோகா தியானம் என்பது உங்களை கட்டுப்பாட்டிற்குள் வைக்கும். மனதளவிலே நீங்கள் முற்றிலும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வருடமாக இது அமையும். புத்துணர்ச்சி இருக்கும். கல்வி மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக கல்வி என்பது சற்று உங்களுக்கு ஆத்திரம் கோபம் இல்லாமல் ஒரு நிலையிலே போக்கஸ் இருந்தால் அது வெற்றியை தரும். கல்வியை பொறுத்தவரை கல்வி சார்ந்த விஷயங்களிலே ஏப்ரல் முதல் நிச்சயமாக கூடுதல் சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கும். ஒரு தொழிலிலே இருக்கிறீர்கள், தொழில் அதிபர் அல்லது வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் வருட துவக்கத்திலே வரக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்காதீர்கள். வாய்ப்புகளிலே எது சரி எது தவறு என்று தீர ஆலோசித்து எடுத்துக்கொள்வது சிறப்பு. இல்லை என்றால் எதிர்காலத்திலே சில சிக்கலை தரக்கூடும். கவனமாக பரிசீலித்து அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். குரு பதினோராம் இடத்துல இருப்பவர் பதினாலு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருவார். ஆகையினாலே சற்று கூடுதல் கவனம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக தேவை. குருவினுடைய பார்வை என்பது நான்காம் இடத்துல இருக்கும், ஆறாம் இடத்திலே, எட்டாம் இடத்துல இருக்கும். இதன் காரணமாக உள்ள சிறப்புகள் வீடு நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு என்பது அதிகரிக்கும்.
அதே சமயத்திலே கடன் போன்ற விஷயம், வம்பு வழக்குகள் இவற்றிலிருந்து ஒரு விடுதலையாகக்கூடிய வாய்ப்பை இந்த கிரகநிலை தரும். ஆனால் அஷ்டம ராகு தரக்கூடிய அந்த நிலைகளிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதேபோல் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து தனலாபத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு, அதுதான் பூர்வீக சொத்தோ அல்லது நீங்கள் ஏதேனும் ஒரு முதலீடு செய்து நீண்ட நெடுநாட்களாக மறந்து இருப்பீர்கள், அதிலிருந்து ஏதோ ஒரு லாபம் வந்து உங்களுடைய பண பிரச்சனை முற்றிலுமாக தீர்க்கும். இதனால் ஒரு கவலை, பணக்கவலை தீரும். குரு பகவான் உங்களுக்கு மே மாத மத்திய வாக்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வருடம் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு விபரீத ராஜயோகத்தை தருவார். கடைசி சில மாதங்களிலே மட்டும் அந்த வேகமான அந்த பெயர்ச்சி என்பது இருக்கிறது. ஆகையினால சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை. உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு வரும்போது சற்று கூடுதல் தான் அங்கு உச்சமடைவார். இருந்தாலும் கூட உடனடியாக வக்கரம் பெறக்கூடிய நிலை இருக்கிறது. ஆகையினால திடீர் திடீரென்று ஏதோ வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இல்லாமல் இருக்கும்போது ஏதோ ஒரு சிக்கலிலே சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பை கிரக நிலைகள் காட்டுகிறது. வருட பாதி வரை சில பயணங்கள் இருக்கும். அதன் பின்பு நெடுந்தூர பயணங்கள், வெளிநாடு சென்று படிப்பது, வெளிநாட்டு வேலை, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். வங்கி கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், முற்றிலும் தீர்வதற்கான வாய்ப்பை வருடத்தினுடைய அடுத்த பாதி, அதாவது ஜூன் துவங்கி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி அந்த சிறப்புகள் இருக்கும். ராகு ஒன்பதாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு வருவதும், எட்டாம் இடத்திலிருந்து சனி ஒன்பதாம் இடத்திற்கு போவதும் கிட்டத்தட்ட நிலை ஒன்றும் பெரிதாக மாறாது, ஒரே போன்று தான் இருக்கும். என்னவென்றால் அஷ்டமத்தன் சனியினுடைய அந்த கஷ்டங்கள் அவை குறையும், பிரச்சனைகள் குறையும். ஆனால் வாகன பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த ராகு அஷ்டமத்திற்கு வரும்போது அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்களுக்கெல்லாம் வாய்ப்பு ஏற்படும். ஆகையினாலே கருவுற்று இருக்கக்கூடிய பெண்களுக்கு சிசேரியன் மூலமாக குழந்தை பிறக்க ஒரு வாய்ப்பு என்று இப்படி கூட இதை சுபத்துவமாக நினைக்கும் போது இப்படி எடுத்துக்கொள்ளலாம். சந்திரனை வழிபடுவது சிறப்பை ஏற்படுத்தும். பொருளாதார நிலையை பார்க்கும்போது முந்தைய முதலீடுகளிலிருந்து உங்களுக்கு நல்ல தனலாபம் இருக்கும். உங்களுடைய குடும்பத்திலே ஏதோ ஒரு உறுப்பினருக்கு ஒரு நிதி இழப்பு ஏற்படும் கடகராசி அன்பர்களே. ஆகையினால் ஏதேனும் வம்பு வழக்கில் சிக்கியிருந்தீர்கள் அல்லது எங்கேனும் ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீர்கள் என்றால் அதன் காரணமாக நிதி இழப்பு அல்லது சொத்து பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே கவனமாக இருங்கள். முன்கூட்டியே தெரிந்து கொள்வதனால் எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மேலும் உங்கள் வீட்டிலே மேஷராசி என்பர்களோ அல்லது நட்பு உறவுகளிலே மேஷம் இருந்தால் அவர்களோடு பயணங்கள் செய்யும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முழுவதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மேஷ ராசியோடு பயணம் செய்யும் போது விபத்துக்களுக்கான வாய்ப்புகளை கிரகங்கள் காட்டுகின்றன. அதனால் கவனம். சூழ்நிலைகளை அனுசரித்துத்தான் பேச வேண்டும், இனிமையாக பேச வேண்டும். எதையுமே முக்கியத்துவம் கொடுத்து கவனமாக கேட்டு அதற்கு பதில் தர வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசுவது சிறப்பாக இருக்காது.
மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்லூரியிலே படிக்கிறீர்கள் அல்லது பள்ளி படிப்பிலே பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பிலே இருக்கிறீர்கள் என்றால் சற்று பெரியவர்களாக இருப்பீர்கள். அங்கு நட்புகளோடு ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவிலே நிச்சயம் ஈடுபடாதீர்கள். ஏனென்றால் அது தீங்கு விளைவிக்கக்கூடும். கல்வியிலே ஒரு சமநிலை இல்லாமல் உங்களை தடுமாற செய்யக்கூடிய அமைப்பு கூட ஏற்பட்டு விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கல்லூரியில பள்ளிக்கூடத்தில் மாணவர்களாக இருக்கும்போது உங்களுடைய குருவினுடைய ஆலோசனை அல்லது பெற்றோர் பெரியோருடைய ஆலோசனை கேட்டு நடப்பதே சிறப்பாக இருக்கும். திருமணமாகி இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கடகராசி என்பர்களே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், பலர் சொல்கிறார்கள் மிக சிறப்பு அற்புதம், மிக சிறப்பாக அற்புதமாக இருக்க வேண்டும் என்று தான் நானும் எண்ணுகிறேன். ஆனால் திருமண உறவிலே சிக்கலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகநிலைகள் காட்டுகிறது. ஆகினால் அதை சரியான நேரத்திலே விட்டு கொடுத்து பிரச்சனைகளை பெரிதாக்காமல் வைத்துக் கொள்வதே சிறப்பை ஏற்படுத்தும். சில சமயம் விவாகரத்து வரை சென்றுவிடக்கூடிய வாய்ப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிதாக திருமணமாகி இருக்கக்கூடியவர்களுக்கு காட்டுகிறது. ஆகினாலே திருமணம் என்பது அது வாழ்நாள் பந்தம். அதை ஏதோ ஒரு சில்லறை காரணத்திற்காக கெடுத்துக் கொள்ளக்கூடாது. உண்மை இருக்க வேண்டும், வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். அப்போதுதான் அது வெற்றி என்பது இருக்கும். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம். திருமணம் அண்மையிலே ஆகியிருந்தாலோ அல்லது திருமண பந்தத்திலே இருப்பவர்களுக்கு, திருமண உறவில் இருப்பவர்களுக்கு வாழ்க்கை இனிக்க வேண்டும் என்றால் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் வருத்தப்படக்கூடிய காலம் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு சமூக வலைதளங்களின் மூலமாக உங்களுக்கு வரன் அல்லது பெண் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அப்போது சற்று அதை அலசி ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். கடகராசி என்பவர்களே, மனநிலையை எப்போதுமே ஒருமைப்படுத்தி, அதாவது ஒரு போக்கஸ் மட்டும் இருக்க வேண்டும், தடுமாற்றம் இருக்கக்கூடாது. பெண்களாக இருக்கும்போது உங்களுக்கு குழந்தைகளின் கல்வி, குழந்தைகளின் திருமணம் இது குறித்த கவலைகள் கூட தலை தூக்கும். அதுவும் வருடத்தினுடைய முதல் மூன்று நான்கு மாதங்களுக்கு. அதன் பின்பு சிறப்பாக இருக்கும். அதேபோல் ஒரு வேலையில இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், இன்று பல பெண்கள் வேலைக்கு சென்று வந்து சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இருப்பீர்கள். அப்போது உங்களுக்கு குடும்ப பொறுப்பு அதிகமாக இருக்கும். ஆண்களை விட பெண்களுக்கு சாதாரணமான இல்லத்தரசிகளாக இருப்பவர்களுக்கே குடும்ப பொறுப்பு அதிகம், பெரிய முடிவெல்லாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வேலைக்கு சென்று வந்து கொண்டு குடும்பத்தை பார்த்து கொண்டு இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம், சவாலான விஷயமாக கூட இருக்கும். ஆகையினால் அந்த பெண்கள் வேலை இடத்திலோ அல்லது வீட்டிலோ அல்லது முக்கிய நபர்களிலோ விளையாட்டாக பேசி எந்த வம்பிலும் சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சம்பள உயர்வு தரும், வெற்றி தரும். அன்பு நேயர்களை இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நுட்பமான பொது கணிப்புகளை உங்களுக்காக தொடர்ந்து தந்து கொண்டிருப்பேன். கடக ராசிக்காரர்களே, வெற்றிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் மற்றும் அனுகூலமற்ற நிலைகளிலும் எப்படி அனுகூலமாக உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்வது என்பதை பற்றிய தொடர் பதிவுகளை இந்த சேனலிலே நீங்கள் பார்க்கலாம். எனது அன்பு நேயர்களே, கடகராசி அன்பர்களே, நன்றி.